ANSHIKA MOBILE அவங்களும் எல்லாருக்குமே தெரியும். அவங்க நாய்களுக்காக தனி ஒரு கவனம் எடுத்து நம்ம இந்தியா மட்டும் இல்ல உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒருத்தங்க. நாய்கள் பராமரிப்பதில் அவர் சிறந்த ஒரு மனிதம் நிறைந்த ஒரு மனிதர். அவர்களை நம்ம பங்கு சமூக சார்பாக வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம்.
10 மாடி வீடு கொண்ட சொத்து சுகம் வேண்டாம். பட்டங்கள்
பெரிய பெரிய வணக்கம் உங்க எல்லாருக்கும், மக்களுக்கு எல்லாருக்குமே. இப்படி ஒரு ஷோவை, ஒரு டேலண்ட் உள்ள ஷோவை நீங்க என்கரேஜ் பண்றது இவ்வளவு மக்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழ் தாய்நாடு தந்த அன்பு போதுமே.
உள்ளூர்ல ஃபர்ஸ்ட் டைம் அங்கீகாரம் கிடைச்சதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆலஞ்சி பங்குல நடந்த நிகழ்ச்சியில நம்மளை அழைச்ச அங்க உள்ள பங்கு நிர்வாகத்திற்கும் அங்க உள்ள ஊர் மக்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.